Hi hello வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க மாதிரி வெறும் புறா ஜெட்டி மாதிரி போட்டுக்கிட்டா இருக்காங்க அனுஷ்கா வந்து வேற மாதிரியான ஒரு நடிகை அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுத்துருக்காங்க ரசிகர்கள் எல்லாருமே. ஸோ இதெல்லாம் என்ன விஷயம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ், தெலுங்கு அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு மொழிகளில் மட்டுமே நடிச்சிட்டு வந்த நடிகை அனுஷ்கா சில மலையாள படங்களிலும் ஒரு சில இந்தி படத்திலையும் வந்து நடிச்சிருக்காரு. 2005ஆம் ஆண்டு நாகார்ஜுனாவோட நடித்து இணைந்து நடித்து வெளியான சூப்பர் அப்படின்ற தெலுங்கு படத்தின் மூலமாக தான் இவர் அறிமுகமானார். ஸோ அதுக்கப்புறம் அந்த படம் ஹிட் ஆகி ஒரு நல்ல பேரை வந்து இவருக்கு வாங்கி கொடுத்தது. ஸோ மேலும் நடிகை அனுஷ்கா 2006ஆம் ஆண்டில் வெளியான அந்த இரண்டு படத்தில் வந்து மாதவனோட நடித்து பயங்கர ஒரு மஜாவான ஒரு கமர்ஷியல் இதுவாக நடிச்சிருப்பார். அவ்வளோ கவர்ச்சியாக நடிச்சிருப்பார். அதாவது வந்து சுந்தர்சி படம் அப்படின்றது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் தெரியும். ஸோ சுந்தர்சி படம் அப்படின்னாலே நல்லா இருக்கிற நடிகையிலே வந்து த்ரிஷாவே வந்து அந்த மாதிரியான கவர்ச்சியான ஒரு ஆங்கிளில் காட்டின ஆள். இவர் வந்து அனுஷ்கா மாதிரியா ஒரு ஆள் சிக்கனா விடுவாரா? ஸோ ரெண்டு படத்தில் வச்சு செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ இவர் இது வரைக்கும் 40க்கும் மேற்பட்ட திரைப்படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய இவருடைய மார்க்கெட் இப்போ வந்து டல்லாக இருக்கக்கூடிய காரணத்தால் பட வாய்ப்புகள் எதுவுமே பெருசாக இல்லை. ஒரு காலத்தில் வந்து தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்குலேயும் வந்து முன்னணி நடிகர்களோடு நடித்து இவருடைய இடையில வந்து இவருடைய உடல் எடை வந்து அதிகரிச்சது காரணத்தால் பட வாய்ப்புகள் எல்லாமே வந்து சரிஞ்சு போச்சு. ஸோ மேலும் இவர் வந்து நிறைய காதல் வயப்பட்டார். தெலுங்குல வந்து பல நடிகர்களால் கசக்கப்பட்ட ஒரு நடிகைன்னா, அதாவது சினிமாவில் இந்த நடிகை மாதிரி வேற எந்த நடிகையுமே வந்து கசக்கப்படலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ தெலுங்கு சினிமாவில் பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு எல்லா நடிகர்களும் சின்ன நடிகர்லேருந்து பெரிய நடிகர்களை விட எல்லா நடிகர்களுமே வந்து அனுஷ்கா வந்து வச்சு செஞ்சுட்டாங்க. ஒரு பாடல் காட்சியிலாவது பீச்சில், ஒரு பாடல் காட்சியிலாவது வந்து கவர்ச்சியான ஒரு உடையை போட்டுட்டு அவங்க அப்படியே மேலே வந்து பாயிற மாதிரியான சீன்ஸ் வந்து ஏகத்துக்கும் வச்சிருப்பாங்க அனுஷ்கா நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த நிலையில இவரை பற்றி ஒரு விஷயங்கள் வந்து வெளியே கசிஞ்சிட்டு இருக்கு. ஸோ பெரும்பாலான நடிகைகள் எல்லாருமே வந்து இப்போ இருக்கக்கூடிய நடிகைகளும் சரி, ஒரு ஆன்டி நடிகைகளாக இருந்தாலும் சரி, பல நடிகைகளும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வெளியே வந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து ஆடியோ ஃபங்க்ஷன் இல்லைன்னா எந்த ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் எது பண்ணாலுமே வந்து பகட்டான உடையில தன்னுடைய உடல் அழகை வந்து வஞ்சனை இல்லாமல் எல்லாருக்குமே வந்து விருந்தாக்கக்கூடிய நிலையில நடிகை அனுஷ்கா சினிமாவில் பாடல் காட்சிகளில் இவரை மாதிரி உடைய போட யாராலும் முடியாது அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ கவர்ச்சியான ஒரு சின்ன ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நம்மளை குதூகலமாக செய்யக்கூடிய நடிகை அனுஷ்கா, அதாவது வெளியே வந்து அப்படியே ஆப்போசிட்டாக வேற. ஸோ சினிமாவில் பார்க்குற அனுஷ்கா வந்து பயங்கர கவர்ச்சியான ஒரு நடிகை, வெளியே பார்க்கக்கூடிய நடிகை அனுஷ்கா வந்து ஒரு ஹோம்லியான ஒரு கேரக்டராக இருக்காங்க. எங்கே போனாலும் வந்து அந்த வெள்ளை சுடிதார், ஸோ மேக்சிமம் வந்து சுடிதாரில் வந்து வரக்கூடிய நடிகை அனுஷ்கா ஏன் மற்ற நடிகைகளை போல இந்த மாதிரியான பகட்டான உடையில வர்றதில்லைன்னு பார்த்தா, அனுஷ்கா வந்து ஒரு உடையே வந்து பல நிகழ்ச்சிக்கு போடுவாங்க. வெள்ளை ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா அனுஷ்கா நிறைய ஃபங்க்ஷன்ஸ் போயிருப்பாங்க. அந்த மாதிரி ரசிகர்களுடைய கண்ணில் ஒரு தேவதையாக பார்க்கக்கூடிய நடிகை அனுஷ்கா இப்போ சினிமாவிலிருந்து அப்படியே சினிமா விட்டுட்டு பார்த்தா ஒரு குடும்ப பெண்ணாக வந்து தெரிவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ரசிகர்கள் வந்து பேக்கப் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அனுஷ்கா ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறது இல்லைன்னா, மற்ற நடிகைகள் போல இவங்க வந்து வெளியே வந்து காட்டக்கூடிய வகையில் இல்லை, என்னுடைய வேலை அது, அதனால் அந்த வேலைக்கான உடையை வந்து கொடுத்தா அதை போட்டு தான் ஆகணும். ஸோ ஆனால் வெளியே இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுறது என்னோட உரிமை, எனக்கு வந்து காட்ட இஷ்டம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து ரசிகர்கள் ஒரு பேக்கப்பில் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கமெண்ட் செக்ஷனில் சண்டை நடந்துட்டு இருக்கு, மற்ற நடிகைகளுக்கும் அனுஷ்காவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள்.